ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் சில வாசனையாக அருமையான ஸ்மெல்லோட ரொம்ப ப்ளசன்ட் ஃபீலிங் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் மொட்டை மாடி ஆகட்டும் இல்லை இருக்கிற இடம் கொஞ்சம் இடமா இருந்தாலும் சரி நல்ல வாசனையாக இருக்கணும். அந்த மாதிரியான பூக்கள் நல்ல நிறைய பூக்கள் தரக்கூடிய பூக்கள் வெரைட்டிஸ் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மேலும் மேலும் வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற rose Nursery சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நிறைய rose கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, அதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம் காமிக்கக்கூடியது சௌந்தர்ய செண்பகம் தாங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ ஷேடில் இருக்கக்கூடிய இந்த பூக்கள் மாடியிலே வச்சு வளர்க்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற ஹைட்டில் இருக்க plants பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 to 4 feet அளவுக்கு இருக்குது. அதுலேயே எனக்கு மொட்டுக்கள் வச்சிருக்கு. ஸோ இதை வச்சே நீங்கள் பார்த்துக்கலாம் டெரஸில் வைக்க முடியுமா வைக்க முடியாதான்னு சொல்லிட்டு. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 kg பேக்கில் தான் இருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஆர்டர்ஸ் புக் பண்ணியிருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுற வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் பூக்கள் வைக்கும். ஒரு பூ பூத்தா கூட சரி உங்களுக்கு ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இலைக்கு இலைக்கு நடுவில் உங்களுக்கு பூக்கள் வைக்கக்கூடிய வெரைட்டி தாங்க இது. பார்க்கும் போதே தெரியும் பாருங்க, இது ஒரு இலை, இது அடுத்த இலை, இந்த இலைக்கு நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு அட் அ டைம்ல உங்களுக்கு இது வந்து கேப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவரிங் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு அடுத்த ஒரு 10 நாள் 20 நாள் ஆகும். அடுத்து திரும்ப உங்களுக்கு ஃப்ளவரிங் எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். தொட்டிலே வச்சு வளர்த்துக்கலாம். தொட்டியில வைக்கிறதுக்கான ஆப்டான சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு பாட்டு இல்லைன்னா 20 இன்ச்சு பாட்டு நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். மண் கலவையை நல்லா சூஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஹெல்த்தியாக வளரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தாச்சு. ரொம்ப மணமாக இருக்கக்கூடியது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மல்லி வெரைட்டியே ரொம்ப மணமாக தாங்க இருக்கும். இதில் குண்டு மல்லி, பச்சை மல்லி, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். இதை பற்றின மல்லி வெரைட்டிஸ் பற்றின தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ மல்லி வெரைட்டிஸ் மோஸ்ட் ஆஃப் எல்லாம் மணமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து நைட் குவீன் தாங்க. நைட் குவீன் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல ரொம்ப ஸ்மெல் பிளசண்டாக சூப்பராக இருக்கும். நைட்ல தான் இது ஸ்மெல்லாக இருக்கும், பகல்லலாம் அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்காது. பட் நைட்டு அப்படியே செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். இது எங்கள் வீட்டு ஜன்னல் பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி. நைட்டு எனக்கு அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். தூங்கும் போது சூப்பரான ப்ளசண்ட்டான ஸ்மெல் பண்ணிகிட்டே தான் நாங்கள் தூங்குவோம். ஸோ flowers இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிளான்ட் சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து மனோரஞ்சிதம்ல ஹைப்ரிட் வெரைட்டி லாங்கி லாங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெரைட்டி தாங்க. இதுவுமே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். சூப்பரான டெரஸில் வைக்கக்கூடிய ஒரு ஆப்டான வெரைட்டி. இப்போ இது வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் காலி, வேற எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி வைங்க. சூப்பரான மணமாக இருக்கும். ஒரு பூ பூத்தா கூட போதும், அவ்வளோ அழகாக சூப்பராக உங்களுக்கு பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும், அதே மாதிரி வாசனையாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாமும் ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்கக்கூடிய வெரைட்டி தான். எப்படி நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்க்கக்கூடிய வெரைட்டி அப்படின்னு சொல்கிறீங்க, நான் எப்படி அதை நம்புறது அப்படின்னு கூட சில பேர் கேட்குறீங்க. இது பாருங்க, இது ஒரு 5 kg பேக்ல தான் இருக்கு. ஹைட்டே இவ்வளோதான் இருக்கு. 1.5 அடியில இருந்து ஒரு 2 அடிக்குள்ளதான் இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூ பூத்து இருக்கு. அப்ப நீங்க ஒரு 12 இன்ச்சு 14 இன்ச்சு தொட்டியில வைக்கும் போது இது பூ பூக்காதா? ஓகேங்களா? ஸோ அதனாலதான் சொல்றோம் இதெல்லாம் மாடியில வைக்கக்கூடிய வெரைட்டி. எங்ககிட்ட கவர்லயே பூ வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி வந்து நீங்க மாடியில இன்னும் கொஞ்சம் பெருசா வைக்கும் போது கண்டிப்பா நிறைய பூ பூக்குங்க, சூப்பரா இருக்கும். தென் ரோஜால எல்லாருக்குமே தெரிஞ்ச பன்னீர் ரோஜாவும் வாசனையா தாங்க இருக்கும். ரொம்ப அழகா அருமையான ஸ்மெல், சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸோட மனமா இருக்கக்கூடியது இந்த பன்னீர் ரோஜா வெரைட்டிங்க. ஸோ நம்ம கிட்ட இந்த பிளான்ட் பூக்களோடவே அவைலபிளா இருக்கு. சில பேர் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, நான் வாங்கிட்டு வந்து வச்சேன், 1 பூ தான் வச்சுச்சு, 2 பூ தான் வச்சுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு பூக்களே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல 2 வெரைட்டி இருக்கு. நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டா பெரிய செடியா மரம் மாதிரி வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ இதுல ரெண்டாவது ரகம் நீங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப கரெக்டா இருக்காது. ஏன்னா அதுக்கு நிறைய இடம் தேவைப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ரகம் நான் சொன்ன மாதிரி கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய இந்த மாதிரியான வெரைட்டியை தேடி பிடிச்சி வாங்குங்க. ஸோ சூப்பரா உங்களுக்கு டெய்லியுமே குறைஞ்சது ஒரு 3ல இருந்து 5 பூக்குள்ள உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து தஞ்சாவூர் பன்னீர் தாங்க. ரோஸ்லேயே இன்னும் சில கலெக்ஷன்ல எல்லாமே ஸ்மெல் வரும். ஸோ அது எல்லாமே என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே நான் காமிக்கிறேன். தனியாகவும் முடிஞ்சா வீடியோ போடுறேன், செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இதை பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணல, சும்மா பேர்கள் மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ல கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தான். நல்லா டார்க் கலர்ல இருக்கும். தென் அடுத்து பார்க்கக்கூடியது ஆந்திரா பன்னீர். இது வந்து நடவுக்கு யூஸ் பண்றது. நடவுக்கு யூஸ் பண்றாங்கன்னாவே அது நிறைய பூ பூக்குன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா மார்க்கெட் ஃபீல்ட்ல நமக்கு நிறைய பூ பூத்தாதான் அவங்களும் டெய்லியும் மார்க்கெட்ல கொண்டு போய் அறுத்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இதுவுமே வாசனை நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். தென் பன்னீர்லேயே வெள்ளை பன்னீர், ஒயிட் பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஸ்மெல் தரக்கூடிய ஒரு rose வெரைட்டிஸ் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகலாம். தென் வந்து பார்த்துட்டு இருக்கிறது மனோரஞ்சிதம் தாங்க. இது நாட்டு மனோரஞ்சிதம். ஸோ இதோட பூக்களும் லாங்கி லாங்கி மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் ஷேப் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பூக்களுமே ரொம்ப சூப்பராக ஸ்மெல் அருமையாக இருக்கும். இதோட இமேஜ் வந்து ஃப்ளவரோட இமேஜ் நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இந்த பிளான்ட் நம்ம கிட்ட சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான வாசனை தரக்கூடிய பூக்கள்ல இதுவுமே ஒன்று. அடுத்து பார்க்கக்கூடியது பன்னீர் புஷ்பம்ங்க. இது வந்து மோஸ்டா கோயில்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த முருகர் கோயிலெல்லாம் திருநீரை உங்களுக்கு வந்து இந்த இலைகள்ல தான் மடிச்சு கொடுப்பாங்க. இலைகளே அவ்வளவு அருமையான மனமா இருக்கும். பூக்கள் அதை விட சூப்பரான ஃப்ரேக்ரன்ஸ்ல இருக்கும். இதுதான் இந்த பன்னீர் புஷ்பத்தோட பூ. என்கிட்ட மொட்டா தான் இருக்கு மலர்ல. ஸோ சூப்பரான ஸ்மெல்லா இருக்கும், ரொம்ப அருமையான வாசனை.
அடுத்து மணிமுல்லா வெரைட்டி தாங்க. மணிமுல்லா வெரைட்டியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லாக தான் இருக்கும். ரொம்ப ஸ்மெல்லாக இருக்காது, ரொம்ப ஹைப் ஸ்மெல்லாலாம் இருக்காது. பட் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்மெல்லாக இருக்கும். இதுவுமே ஒரு மல்லி வெரைட்டியா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. ஆமாங்க, இதுவும் ஒரு மல்லி வெரைட்டி தான். கொடி மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீப்பர் ஏறக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும்.